இன்றைய பதிவில் கண்ணான கண்ணே கண் ஆரோக்கியம் பற்றி சிறு தொகுப்பாக வழங்கியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண் ஆரோக்கியம் என்பது நம் ஒட்டுமொத்த வாழ்க்கையை வாழ்க்கை தரத்துக்கும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். தினமும் நாம் செய்யும் சில சிறிய மாற்றங்கள் கூட நம் கண்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தற்போது பெரும்பாலானோர் கம்ப்யூட்டர், மொபைல் மொபைல் ஃபோன் போன்ற எந்நேரம் பார்ப்பதால் கண்கள் வளர்ச்சி, கண்கள் வறட்சி, கண் பார்வை மங்கல் போன்ற பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். எனவே கண்களை காக்க பின்வரும் விஷயங்களை பின்பற்றினாலே போதுமானது. ஒவ்வொரு இருபது நிமிடங்களுக்கு ஒரு முறை இருபது அடி தூரத்தில் உள்ள ஒரு பொருளை இருபது வினாடிகள் பார்க்கவும். இது கண்களுக்கு மாற்றம் அளிக்கும். உடம்பில் நீர் சத்தை பராமரிக்க வேண்டும். போதுமான அளவு தண்ணீர் அருந்து அருந்துவது அவசியம். கணினி, செல்பேசி போன்ற மின்னணு திரைகளை அதிக நேரம் நெருக்கமாக பார்க்கக்கூடாது. சத்தான குளிர்ச்சியான காய்கறிகள், பழங்கள் கண் ஆரோக்கியத்திற்கு உதவும். வைட்டமின் சி சத்து நிறைந்த உணவுகளை உண்பது நல்லது. கண்களில் அரிப்பு ஏற்பட்டாலோ, எரிச்சல் உண்டானாலோ, ஒவ்வாமையால் பாதிப்பு ஏற்பட்டாலோ கண்களை தேய்க்க வேண்டாம். கண் மருத்துவரை அணுகி அவர் பரிந்துரைக்கும் மருந்து திரவங்களை இடுங்கள். வெயிலில் செல்லும்போது சன்கிளாஸ் அணிவது கண்ணுக்கு நல்லது. போதுமான தூக்கம் உடம்புக்கு மட்டுமல்ல கண்களுக்கும் நல்ல ஓய்வு அளிக்கும். கணினியில் தொடர்ச்சியாக வேலை செய்யும்போது அடிக்கடி கண்களை கண்களை இமைக்கவும். இது கண்களின் ஈரப்பதத்தை காக்கும். ஒவ்வொரு வருடமும் கண் பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் அவசியம். குறிப்பாக நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் போன்ற நோய்கள் இருப்பவர்கள் அவசியம் கண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஐ டெஸ்ட். கண்களில் பிரச்சனைகளுக்கான அறிகுறிகள் தோன்றினால் உடனே உஷாராகி உரிய சிகிச்சை பெற வேண்டும். கண் பிரச்சனைகளின் அறிகுறிகள்: பார்வை மங்கலாக தெரிதல், கண்களில் அரிப்பு, கண்களில் நீர் வடிதல், கண்கள் வறண்டு போவது, கண்கள் சிவந்து போவது, கண்களில் வலி, இரட்டை பார்வை. இந்த அறிகள் அந்த அறிகுறிகள் தென்பட்டால் தாமதப்படுத்தாமல் உடனடியாக கண் மருத்துவரை அணுகவும். கண் ஆரோக்கியம் என்பது நம் அன்றாட செயல்பாடுகளை பொறுத்தது. மேற்கண்ட குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் கண்களை காத்திடலாம். உங்கள் கண்களை ஆரோக்கியமாக வைத்திருங்கள். தொடர்ந்து இந்த உலகத்தை மிகவும் அளவாக அழகாக பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டிடுங்க, ஆல் ஆப்ஷனாக கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.